ஓ,
இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சமையல்?
சூப்பரான இட்லிங்க நண்பர்களே.
சூடான இட்லி,
சுவையான இட்லி, மல்லிகைப்பூ இட்லி, குஷ்பு இட்லி.
மெது மெது இட்லி.
வாங்க சாப்பிடலாம் நண்பர்களே. அது என்னமோ அந்த கடையில் வாங்கினா அது என்ன மிக்ஸ் பண்ணுறாங்கன்னு தெரியலைங்க. ஆனால் பொதுவாக வந்து எங்கள் ஆஃபீஸில் ஒரு மேடை மிந்தி இருந்து மேடை என்னம்பாங்க, செவ்வரிசி கலக்குனா ஒரு அரை டம்ளர் செவ்வரிசி கலக்குனா சூப்பராக சாஃப்டாக இருக்கும் அப்படிம்பாங்க. அப்புறம் சோயா பீன்ஸ் கலக்குனா சாஃப்டாக இருக்கும்பாங்க. இது என்ன கலப்படம் பண்ணுறாங்க?
கொட்டமுத்து கலக்குனா சாஃப்டாக இருக்குது. அந்த கடையில் கொட்டமுத்து தான் கலக்குவாங்க, நான் பார்த்துருக்குறேன். நம்ம வீட்டில் செய்யறத
அது வந்து சாப்பிட்டுக்கல சாமி, துணியில் ஒட்டாம இருக்கு. ஆயா சொல்லு.
இப்போல்லாம் வந்து எண்ணெய் தொடச்சி தான் செய்யறாங்க. குக்கரும் வந்துருச்சுல, இட்லி குக்கரும் வந்துருச்சு.
நாம இண்டாலியம் இது இப்போ பாத்திரத்தில் 20 இட்லி 30 இட்லி.
நம்ம வீட்டில் எதுவுமே கலக்காமல் சுட்டா கூட பொசு பொசுன்னு தான் வரும். அளவு கரெக்டாக போட்டோம்னா உளுந்தும் நல்லா உளுந்தாக இருக்கணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அது ஒன்று மெயின்.
ஆமாங்க, 100ல ஒரு வார்த்தைங்க நண்பர்களே. அளவா எதுவுமே போட்டோம்னா செமையா இருக்கு. பற்றாக்குறையா இருந்து உளுந்து பற்றாக்குறையா இருந்ததுன்னா இப்படி எடுத்து அடிச்ச ஒரு ஆள் அப்படியே.
அந்த பொட்டு இல்லாத உளுந்தை விட பொட்டு இருக்கிற உளுந்து தான் அப்படி கரெக்டாக குவான்டிட்டி சூப்பராக இருக்குது. மெது மெதுன்னு வரும். அந்த பொட்டு இல்லாத உளுந்து வந்து நிறைய கலப்படம் பண்ணுறாங்க.
ஆமா,
மட்ட ரகத்தெல்லாம் கொண்டு வந்தாங்கன்னா அது எப்படி போட்டாலும் இட்லி.
இருக்க மாட்டோம். நல்லா பொசு பொசுன்னு மாவு அதிகமா வரவே மாட்டேங்குது.
அதுக்கு என்ன குழம்பு சொல்லிருங்கள்.
வந்துங்க என்ன இந்த சட்னிங்க, அந்த சாம்பார் இருக்குதுங்க காலையில் வச்சது. கொத்தமல்லி சட்னி. கொத்தமல்லி சட்னி எனக்கு ரொம்ப பிடிக்குங்க.
கொத்தமல்லி இலையில சட்னி
ஆமாங்க நண்பர்களே, இது செஞ்சு 6 மாசம் இருக்குன்னு நினைக்கிறேன். கட்டு கட்டா கொத்தமல்லி தழை வாங்கிட்டு வரோம்.
ஊற்றிக்க. அந்த ஸ்பூன் எடுத்து பச்சை கலரில் எப்படி இருக்குது பாருங்க. டேஸ்ட் எப்படி இருக்குமோ தெரியல, நான் தான் அரைச்சேன்.
ஏன்னா எங்கள் டாக்டரும் இப்படித்தான் புதினா சட்னி கொத்தமல்லி சட்னி எல்லாம் வந்து
நீ அதை ஸ்பூனில் ஓடாமல் கரண்டியில் ஓட்டியா? சாம்பார் கரண்டியில். சரி பரவாயில்ல விடு.
அதே நூறு மூணு இது இதுல என்ன போட்டுருக்கிறது. நான் 5 4 இட்லிக்கு இங்கே வாருங்க நண்பர்களே.
அப்புறம் சாம்பார் அப்புறம் ஊற்றிக்கிறேன். சாப்பிட்டு பார்த்து சொல்ல எப்படி இருக்குதுன்னு. வேறு நல்லா பசலையாக இருக்குது சட்னி.
எனக்கு எங்கள் டாக்டருமா ஞாபகம் தான் மாதிரி புதினா சட்னி அரைச்சி இட்லிக்கு சாப்பிடுவாங்க சாமி. எங்கள் போகிற டாக்டருமா.
நாங்கள் சாப்பாட்டுக்கும் சாப்பிட்டுக்குவோம். நிறைய பேர் சாப்பாட்டுக்கு கொத்தமல்லி சட்னி அப்படிங்கிறீங்க. ஆனால் சூப்பராக இருக்குது.
சூப்பர் சூப்பர். உண்மையாலுமே நண்பர்களே சுவையோ சுவை.
ஃப்ரெஷ்ஷாக அந்த கொத்தமல்லி இலை போட்டாவே சுவை தான். இல்லைன்னா அது எப்படி இருந்தாலும் சுவை வராது, மனமே இருக்கிறது இல்லை.
வாங்க நண்பர்களே, நல்லா இருக்குதுங்க. டின்னர் இன்னைக்கு இரவு டின்னர் எங்களுக்கு வந்து இட்லியும் கொத்தமல்லி சட்னியும் செமையா இருக்குது.
இதுதான்
வாங்க,
ஆராதனை குட்டி சாப்பிட்டாச்சு. இப்போ எங்கள் அம்மா இன்னொரு அடசல் வெந்துட்டுருக்குது. இட்லி இருக்குது. சுகாஸ் குட்டி இன்னும் சாப்பிடலை. தோசை வேணுன்னா சுடனா சுட்டுக்கலாம்.
சூப்பரா இருக்குது. வாங்க நண்பர்களே, எங்க வீட்டுக்கு வாங்க நண்பர்களே, இப்போ சாப்பிடலாம் வாங்க.
பனிக்கு அதுக்கும் சூடாக சாப்பிட்லாம். உங்கள் வீட்டில் என்ன சமையல் அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள். சப்போர்ட் பண்ண அனைவருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. அமௌண்ட் போட்டு விட்டவங்களுக்கு மனதார வாழ்த்துறேன். உங்களுக்கு எப்போவுமே வந்து உங்களுக்கும் உங்கள் ஃபேமிலிக்கும் கருப்பராயன் பக்கத்துணை இருந்து பாதுகாப்பு கொடுப்பார்.
உண்மையாலுமே மறக்கவே முடியாதுங்க. என் உயிர் உள்ள வரைக்கும் உங்களை மறக்க மாட்டேன். ஒரே வார்த்தை.
ஆமாம், கண்டிப்பாக. இதெல்லாம் எங்கள் வாழ்க்கையில நாங்கள் எதிர்பாராத நிகழ்வுகள். இதெல்லாம் நடக்குமான்னு நாங்கள் நினச்சி கூட பார்த்ததில்ல.
இதுக்கெல்லாம் காரணம் எங்கள் அண்ணா அண்ணியும் ஒரு காரணம். அவங்க இல்லைன்னா இந்த யூடியூப் ஸ்டார்ட் பண்ணியிருக்க மாட்டோம்.
என் உயிரினும் மேலே அந்த கருப்பராயன் நான் நினைக்கிறேன். அது எல்லா தெய்வத்தையுமே என் உயிரின் மேலே நான் வழிபாடு பண்ணுவேன். உங்களுக்கு அந்த கருப்பராயன் எப்பவும் எந்த ஒரு குறையும் இல்லாமல் வாழ வைக்கணும்.
அதான் இது யூடியூப் ஸ்டார்ட் பண்ணதுனால நீங்களாம் கிடச்சிங்க. நீங்களாம் கிடச்சதுனால உங்கள் உதவி கருப்பராயனுக்கு கிடச்சிது.
கிடைச்சிருக்குது. உண்மையாலுமே நண்பர்களே, நாங்கள் தான் கொடுத்து வச்சிருக்கோம் உங்களை விட.
ஆமாம், புண்ணியம் பண்ணவங்களா இருக்கிறோம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அனைவருக்கும் இனி இரவு வணக்கம். Bye friends.
வணக்கம்.